குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லா என்ற பயங்கரவாத அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வந்தது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு முதல் ஹசன் நசரல்லா இருந்து வந்தார். இவர் லெபனான் நாட்டின் அறிவிக்கப்படாத அதிபராகவும் செயல்பட்டு வந்தார். இரண்டு நாட்களுக்கு முன்பு லெபனானின் பெய்ரூட் பகுதியில் அவர் பதுங்கியிருந்த போது இஸ்ரேல் ராணுவத்தால் ஏவுகணை வீசப்பட்டு கொல்லப்பட்டார். இதனால் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக குடைச்சல் கொடுத்து வந்த ஹிஸ்புல்லா அமைப்புக்கு முடிவுரை எழுதப்பட்டதாக இஸ்ரேல் கூறி வருகிறது. இந்நிலையில் சென்னை மீர்சாகிப்பேட்டை பகுதியில் பள்ளிவாசல் அருகே ஹசன் நசரல்லாவுக்கு அஞ்சலி செலுத்தும் பேனர் வைக்கப்பட்டுள்ளது. இதில் இடம்பெற்றுள்ள வாசகங்கள் உள்நாட்டு பாதுகாப்பு விவகாரங்களை கவனித்து வரும் போலீசாருக்கு சவால் விடும் வகையில் உள்ளது. உலகத்தின் மாபெரும் வீரன், இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து வந்த ஹிஸ்புல்லா தலைவர் வீரமரணமடைந்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பயங்கரவாதிக்கு ஆதரவாக வைக்கப்பட்ட இந்த பேனர் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் தான் சென்னை ராயப்பேட்டையில் ஹிஸ்புத் தஹ்ரீர் பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்து ரகசிய பயிற்சி மையம் நடத்தியது அம்பலத்துக்கு வந்தது. இது தொடர்பாக என் ஐ ஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். இப்போது ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக குரல் எழுந்துள்ளதால் இன்னும் அதிர்ச்சி கிளம்பியுள்ளது. ராயப்பேட்டை உள்பட சென்னையின் பல பகுதிகளில் பயங்கரவாத அமைப்புகளின் ஆதரவாளர்கள் பலர் இருக்கலாம் என்ற சந்தேகம் போலீசாருக்கு எழுந்துள்ளது. இது தொடர்பாக ரகசியமாக விசாரணையும் நடத்தி வருகின்றனர்.